வணக்கம், நான் உங்கள் தமிழ்மாறன். சாது ஒருத்தர் மலைப்பகுதியில் குதிரையில் வந்துட்டு இருந்தார். அவர் வந்துட்டு இருக்க வழியில் ஒருத்தன் சாலையோரம் மயங்கி கிடந்தான். இவர் சாதுவாச்சே, உடனே குதிரையை ஓரமாக நிறுத்திட்டு வந்து அவனை பிரட்டி பார்க்குறாரு. அவன்கிட்ட எந்த அசைவும் இல்லை. அப்புறம் குதிரையில் மேலே சைடில் தொங்க விட்டுருந்த குடுவையிலேருந்து தண்ணி எடுத்து அவன் முகத்தில் தெளித்தார். அப்போ லேசாக பிரகனை வந்துச்சு அவனுக்கு. அப்படியும் பெரட்டியெல்லாம் பார்த்தாரு, ஒன்றும் பண்ண முடியல. சரின்னு சொல்லிட்டு அவனை தூக்கி கொண்டு போய் குதிரை மேலே படுக்க வச்சார். படுக்க வச்சுட்டு இப்படி திரும்புறதுக்குள்ளே பார்த்தா குதிரை கடிவாளத்தை இழுத்து பிடிச்சி ஓட்டிக்கிட்டு ஓடுறான், பறந்துட்டான் குதிரையில். அப்போ தான் தெரியுது சாதுக்கு அவன் வந்து ஒரு திருடன் அப்படிங்கிறது. ஆஹா, ஏமாத்திட்டமேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரி வேறு வழி என்ன பண்ணுறது, காடு மலையெல்லாம் நடந்து விடிகாலில் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். சேர்ந்துட்டு அப்புறம் காசு பணம்லாம் தேத்திக்கிட்டு அடுத்த வாரம் சந்தைக்கு போனார். சரி இன்னொரு புது குதிரை வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போகிறாரு. சந்தையில் போய் குதிரையை விற்கிற இடத்துக்கு போகிறாரு. அங்கே வந்து ஏற்கனவே அந்த திருடன் இவரோட குதிரையை விற்கிறதுக்கு வந்து நிற்கிறான். இவர் நிதானமாக போய் அவன் தோளில் கை வச்சார். திரும்பி பார்த்துட்டு அவனுக்கு அதிர்ச்சி, என்ன சொல்கிறதுனே புரியலை. அவன் வந்து போயின்றான். சொல்லாத அப்படின்றாரு. என்ன ஏதுங்கிறான். இந்த குதிரையை நீ எப்படி உனக்கு வந்ததுங்கிறத யார்ட்டையும் சொல்லாத. ஏன்னா இந்த குதிரை போனதுனால நான் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், அன்றைக்கி கஷ்டப்பட்டு தான் வந்தேன். ஆனால் என்னால் வேற ஒரு குதிரைக்கு பணத்தை தயார் பண்ணிக்கிட்டு வந்து இன்னொரு குதிரை வாங்க முடியும். ஆனால் நீ இந்த குதிரையை அடைஞ்ச விதத்தை நீ வந்து யார்கிட்டையாவது சொன்னேன்னா இந்த செய்தி வெளியில் போய் அது 4 பேர் காதுக்கு போச்சுன்னாக்கா சாலையோரம் உண்மையாகவே ஒருத்தர் மயங்கி கிடந்தாலும் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. உன்னோட இந்த குறுகிய நோக்கத்தினால ஒரு நல்ல விஷயங்கள்லாம் வந்து விட்டு போயிடும், வழக்கத்துலேருந்து விட்டு போயிடும். ஒரு உண்மையாக தேவைப்படுறவனுக்கு உதவி கிடைக்காம கூட போயிடும். அதனால் உயிர் பயங்கள்லாம் கூட இருக்குது. அதனால் நீ யார்ட்டையும் சொல்லாத அப்படின்றாரு. அவன் அப்படியே கை கால்லாம் நடுங்கி அவர் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிங்க அப்படிங்கிறான். பரவாயில்ல, நீ குதிரையை நீயே வச்சிக்க, ஆனால் இதை யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த கதையிலேருந்து நமக்கு தெரிய வர்றது என்னென்னா, நம்மளோட குறுகிய நோக்கங்களுக்காக சில சமுதாயத்தில் இருக்க நல்ல விஷயங்களை நம்ம சாகடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது இதில் ஒரு உட்கருத்து. அதே போல் சின்ன சின்ன விஷயங்களுக்காக மிகப்பெரிய நட்பை இழந்துடக்கூடாதுங்கிறதையும் இதோட உள்கருத்து. நன்றி, வணக்கம்.